Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் நான் லைனிங் மூணு லைனிங் வச்சு நான் வந்து ப்ளவுஸ் ஃபுல் வந்து கட் பண்ண போகிறேன். இப்போ வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து அளவு ப்ளவுஸில் வச்சு நம்ம அளவு எடுக்கும்போது பேக் சைடு, அதாவது பாருங்கள் நான் எப்படி போட்டிருக்கேன்னு, அந்த ஸ்லீவோட சைடில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு இருக்கணும். அந்த மாதிரி தான் ஸ்லீவ் வச்சு இது பண்ணணும். கீழே ஸ்லீவோட சுற்றளவு மார்க் பண்ணியாச்சு. இது வந்து பஃப் ஸ்லீவ்னால நீங்கள் ஷோல்ட்ரு கீழே பார்த்தீங்கன்னா அந்த பஃபோட அளவு தெரியும் நம்மளுக்கு. அதில் வந்து நம்ம ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பஃபுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். கரெக்டாக நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பஃபோட அளவு இருக்குது. நம்ம இதை ஓரலாக ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுட்டு ரெடி அளவுக்குமே ஒரு லைன் போட்டு நம்ம பஃபோட அளவு வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியணும், வெளியில் பஃபோட அளவு எவ்வளோ தெரியணுன்றதை பார்த்து தான் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டே கால் இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு தான் நான் இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, லைனிங் வந்து ஒன்று ரெண்டு லைனிங் வச்சு நம்ம கட் பண்ணும்போது அளவெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது அளவு மாறுறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம கரெக்டாக அதை கட் பண்ணும்போது கையில் இந்த மாதிரி நம்ம பிடிச்சிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா அளவுங்கிறது ஒரு முன்ன பின்ன ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் அளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர முழுசாக அளவு வந்து மாறாது. பாருங்கள், ஒரே அளவில் தான் இருக்குது. ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பேக் சைடு நம்ம கட் பண்ணிக்கலாம். பேக் சைடு கீழே பாருங்கள், கரைப்பகுதி தான் இருக்குது. ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம அடித்து தான் நான் திருப்ப போகிறேன். அதனால் ஒரு இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ப்ளவுஸ் ரெண்டையுமே ஃபோல்டு பண்ணி நீட்டாக இருக்கணும். எப்பயுமே ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸுங்கிறது எந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கணும். கஸ்டமருக்கு வந்து தெரியாது, இருந்தாலும் நம்ம வந்து அயன் பண்ணி நம்ம அளவு எடுத்துக்கணும். இப்போ ப்ளவுஸோட ஹிப் மார்க் பண்ணியாச்சு. நெக்கு அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் ரெண்டையும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த டயத்தில் நம்ம வந்து கஸ்டமருக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்ற டவுட் வந்து மைண்டில் வச்சுட்டு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். தெரியாமல் நம்ம அதே அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா கஷ்டம். இல்லை எனக்கு இதே அளவு தான் போதும் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, அதே அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ ஆம் ஹோல் வந்து வரைஞ்சிடலாம். இதிலிருந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கீழே ஹிப்புக்கு, அதாவது டாட் பிடிப்போம்னா அதுக்கு ஒரு இன்ச் அளவு மார்க் பண்ணிவிட்டு தையலோட அளவு இந்த ஒரு அடி ஸ்கேல் அளவுக்கு இருந்தாலே போதும். நெக்கு வந்து நான் ரவுண்ட் நெக் தான் அவங்க விருப்பப்பட்டாங்க, அதனால் நான் ரவுண்ட் நெக் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாமேவும் பேக் சைடு ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு டைம் நம்ம கட் பண்ணும்போதும் அதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம கையை வச்சு லைட்டாக புஷ் பண்ணோம்னா போதும், கிளாத் வந்து நழுவி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி நீங்களும் அப்பப்போ நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா என்ன அப்படின்னா டைம் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு டைம் நம்ம லைனிங் வச்சு வச்சு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரெண்டு லைன் மேக்ஸிமம் ரெண்டு லைனிங் வச்சு நம்ம கட் பண்ணலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணலாம். இந்த ப மீதி உள்ள கிளாத்தில் தான் ஃப்ரண்ட் பார்ட்டு கிராஸ் பீஸில் கட் பண்ண போகிறேன். அதோட லென்த்து பாருங்கள், பதிமூன்றரை இன்ச்சு வச்சு பார்த்துக்கோங்க அந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்னு. இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி அதாவது பேக் சைடு ஒரு பார்ட் எடுத்து கிராஸாக வச்சுட்டு நெக்கு பாருங்கள் ஆறு இன்ச்சு. அந்த ஆறு இன்ச்சு வைக்கும்போது அதோட அளவு வந்து ரெண்டே கால் தான் வருது. ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இருந்தால் வந்து நெக்கோட ஷேப் வந்து அகலமாக வச்சு அழகாக வைக்கலாம், டீப்பாக இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்து நம்ம லைன் பண்ணிக்கலாம். அதே அளவுக்கு ஷோல்ட்ரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸ் அப்படியே எடுத்துட்டு நெக்கை வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். எப்பயுமே நெக்கை வந்து நம்ம பாக்ஸ் போட்டு ல வரைஞ்சோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும், அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், மூணு இன்ச் அளவுக்கு இருக்கா. இப்போ நம்ம வந்து கர்வ் பண்ணி வரையும் போது க கழுத்தோட ஷேப் வந்து நீட்டாக இருக்கும். சைடில் வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ப்ளவுஸை எடுத்து ஹூக் பட்டி இருக்குல்ல, அதை இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ண இடம் இருக்கும். அதாவது பட்டியும் நம்ம மேப்பார்ட்டும் ஜாயின் பண்ண இருக்கும், அதை மார்க் பண்ணிவிட்டு அது கீழே ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே சென்ட்ரு ஷோல்டர்லேருந்து கீழே வந்து பதிமூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு லைன் போட்டுக்கரலாம். இப்போ பாருங்கள் நான் எதை எதை ஜாயின் பண்ணுறேன்னு. ஈஸியாக நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை ஜாயின் பண்ணிடலாம், எந்த ஒரு ரிஸ்க்குமே தேவை கிடையாது. இப்போ வந்து ஏன் நான் கொஞ்சம் கீழே கர்வ் பண்ணி வரைகிறேன்னா ஷார்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக கர்வ் பண்ணி அந்த இடத்துல மட்டும் நம்ம ட்ரா பண்ணிட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எப்பயுமே ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறது தான், இந்த மிஸ்டேக் எப்பயுமே பண்ணிடாதீங்க. அப்படியே வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துருவோம். அப்படி செய்யாமல் இந்த மாதிரி எப்பயுமே ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ரெண்டையுமே ஃபோல்டு பண்ணி பாருங்கள், நம்ம சென்ட்ரு பாயிண்ட் மார்க் பண்ணது கரெக்டாக இருக்கா அப்படின்னா மட்டும்தான். ஏன் அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது தான் அந்த பிரச்சனை நம்மளுக்கு வந்து தெரியும், அப்போ தான் பார்ப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம அளவு ப்ளவுஸை கட் பண்ணிட்டோம்ல, கட் பண்ணதுக்கப்புறம் லைனிங்கை இது மாதிரி ரெண்டு சைடுமே வச்சு இது மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். சென்ட்ரு ஃபோல்டு பண்ணிங்க அப்படின்னா பாருங்கள், நம்ம மார்க் பண்ண அந்த பாயிண்ட் இருக்கா, இந்த மாதிரி இருந்துச்சோம்னா அதில் ஒரு நாச் போட்டுட்டு நம்ம அடுத்து நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், டாட் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பட்டி கட் பண்ணிக்கலாம். கால் இன்ச்சு அளவுக்கு அரை இன்ச் அளவுக்கு நான் கீழே அடித்து திருப்புறதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பட்டி மார்க் பண்ணும்போது ஹூக் பட்டியில் இருக்கிறதெல்லாம் மார்க் பண்ணணும். சென்ட்ரு டாட் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைட்லேயுமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டா அதே அளவு பட்டி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மேலே வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையலுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு ஒரு கால் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். பட்டிக்கு வந்து எப்பயுமே ரெண்டு கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அதாவது ரொம்ப கெட்டியாக இருக்கும், சுருங்காமல் இருக்கும். இடுப்புக்கிட்ட வந்து சுருங்குதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லா பார்ட்டுமே பாருங்கள் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எந்த ஒரு அதாவது அதோட ப்ளவுஸோட அளவு வந்து எங்கேயுமே மாறலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.